ஹாய் மக்களே, நீங்கள் இன்றைக்கி குழம்பு என்ன வைக்கலான்ட்டு யோசனை இருந்தால் இந்த குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளானது, அதுவும் 10 நிமிஷத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். இந்த ரெசிபி ஆந்திராவில் ஃபேமஸான ஒரு ஷெஃப் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஸோ இன்றைக்கி அந்த ரெசிபியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் இன்னும் நிறைய ரெசிபிஸ்க்காக. இந்த ரெசிபிக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 100 ml add பண்ணிட்டு இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிட்டேன். கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிச்சதுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகா ஒரு 4 ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம அப்படியே உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நம்மளுக்கு கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃபயரில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிச்சதுக்கப்புறமா நம்ம பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நான் இதில் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நம்மளுக்கு ஒரு 70லேருந்து 80% வர நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளியும் நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அவ்வளோ அந்தளவு நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இன்றைக்கி பண்ண போகிற டிஷ் பேர் என்ன, டொமேட்டோ பப்பு. ஸோ அதனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கணும் டொமேட்டோ, அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் நல்லா குழம்புல. இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. இந்த தனியாத்தூள் நான் எதுவும் சேர்க்கல. மிளகாத்தூள் அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நான் புளித்தண்ணி வந்து இதை எலுமிச்சை பழம் அந்த அளவு நான் புளி எடுத்து கரைச்சி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணி. இப்போ தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறமா புளி தண்ணி நம்ம பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நான் இதில் துவரம் பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்து பாயில் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பாசி பருப்புக்கு பதிலாக நம்ம கடலப்பருப்பு நல்லா ஊற வச்சு பாயில் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இதுலையும். மக்களே, உங்களுக்கு இது போல் நிறைய ஹோட்டல் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் உடனே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Dal நல்லா திக்காக இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம இவ்வளோ திக்கு நம்மளுக்கு தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கண்டு ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் ஆகிடும். ஃபயர் ஃபுல்லாக வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரை நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் மேலே. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சுட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு ஃப்ளேவர் இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரை நான் ஆட் பண்ணிக்கிறேன் கீ வந்து. அவ்வளோதான் மக்களே, நம்மளோட சூப்பரான டொமேட்டோ பப்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் உங்களுக்கு சிம்பிளான ஒரு ரெசிபி நான் சொல்லி கொடுத்தேன். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாமே. யாராவது பேச்சுலர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை சுட சுட ரைஸோட பாப்பாடு வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு வரேன். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.